உலக தாய்மொழி தினம் அப்படிங்கிறது ஐநால ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாண்ட உலக அளவில் கொண்டாடப்படுகிறது. அது அந்தந்த தாய்மொழி யார் யார் பேசுகிறாங்களோ அந்தந்த தாய்மொழியை சார்ந்தவர்கள் அந்தந்த நாடுகளில் இதை கொண்டாடுறாங்க. ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாண்ட சிங்கப்பூர் தமிழர்கள், நம்மளுடைய தமிழர்கள் வந்து ஒரு ஐந்தாறு அமைப்பு அங்கே சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஒன்று தொடங்குறாங்க.
அது வந்து சிங்கப்பூர் அரசே நடத்தி வரும் தமிழ் விழாவை தடை செய்யும் புல்லுருவிகள் என்று போட்டிருந்தீர்கள். அது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது தவறான கருத்து மட்டுமல்ல, அது வந்து ஒரு அவதூறான ஒரு தலைப்பாகவும் இருக்கின்றது.
ஆனால் இப்போ வந்து இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொண்டாடினீங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கொண்டாடினீங்க, இருபத்தி நாலு கொண்டாடல, இருபத்தி ஐந்து இப்போ கொண்டாடுறீங்க. இருபத்தி நாலு ஏன் கொண்டாடலன்னு ஒரு காரணம் சொல்லிட்டீங்க. நான் தெரிஞ்ச வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல ஒரு பிரச்சனையாகி அது வந்து அரசு எடுத்துக்கொண்டதுன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் நீங்க வந்து ரெண்டாயிரத்துல தான் அது நடந்தது, ரெண்டாயிரத்துல தான் எடுத்து ரெண்டாயிரத்துல வந்து ஏப்ரல் மாதம் முழுவதும் கொண்டாடி
வந்து இதை வந்து நிச்சயமாக தவறாக எடுத்துக்கொள்ளாது. ஏன்னா அரசுக்கு இங்கே சிங்கப்பூர்ல நடக்கிற அத்தனை நிகழ்ச்சிகளும் தெரியும். ஆக இது தவறாக தவறாக எடுத்துக்கொண்டு நீங்கள் இது தமிழ் மொழிக்கு விரோதமாக இருக்கிறது என்று அவர்கள் நினைத்திருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே எங்களை த கூப்பிட்டு தடை செய்திருப்பார்கள். ஆகவே அரசு நிச்சயமாக இது இதனால் தமிழ் மொழி விழாவுக்கு எந்த பாதிப்பும் வராது என்ற உறுதியை நான் உங்களுக்கு தெரிகிறேன். அப்படி வந்தால் நாங்கள் முன்னின்று போராடுவோம்.
அவர் வந்து இந்த சினிமா துறையில் இருக்கிற பிக் பாஸ்ல இருந்து வெற்றி பெற்ற ஒரு நபர். அவருக்கு வந்து பல ரசிகர்கள் இருக்காங்க. அது அந்த ரசிகர்கள் எல்லாம் வந்தாங்கன்னு சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அவர் தமிழ் பேசினார். ஆனா இன்னொரு சிறப்பு விருந்தினர் கூப்பிட்டு இருந்தீங்க, யாரோ ஒரு ராஜ்யசபா உறுப்பினர், ஒரு எம்பி, நியமிக்கப்பட்ட ராஜ்யசபா எம்பி உறுப்பினர் கூப்பிட்டீங்க. அவங்க வந்து தமிழே பேசாம வேற மொழி பேசியிருக்காங்க போல இருக்க.
இல்ல, மற்றவங்களுக்கு ஓய்வு இல்லை, வேற வேற பணி இருந்துச்சு. தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அழைக்கதான் முயற்சி பண்ணோம். அவர்களுக்கு அந்த நாளிலே வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஒத்துக்கொண்டிருந்தார்கள், அவர்களால் வர முடியவில்லை. இந்த அம்மா வந்து
உலக தாய்மொழி தினம் அப்படிங்கிறது ஐநால ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாண்ட உலக அளவில் கொண்டாடப்படுகிறது. அது அந்தந்த தாய்மொழி யார் யார் பேசுகிறாங்களோ அந்தந்த தாய்மொழியை சார்ந்தவர்கள் அந்தந்த நாடுகளில் இதை கொண்டாடுறாங்க. ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாண்ட சிங்கப்பூர் தமிழர்கள், நம்மளுடைய தமிழர்கள் வந்து ஒரு ஐந்தாறு அமைப்பு அங்கே சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஒன்று தொடங்குறாங்க. அதில் வந்து சிங்கப்பூர் எழுத்தாளர் சங்கம், தமிழர் பேரவை இப்படிங்கிற ஒரு அஞ்சாறு அமைப்பு சேர்ந்து தொடங்கினாங்க. இந்த இந்த நிகழ்ச்சிக்கு ஓரளவுக்கு நல்ல கூட்டம் இருந்தது. அதில் முக்கியமான ஆட்கள்லாம் கலந்து கொண்டாங்க. இதில் என்ன இப்போ எதுக்கு இதை எதை பற்றி சொல்கிறோம்? இது நல்லதானே? இந்த மாதிரி விழா நடத்துறது, தமிழுக்காக விழா நடத்துறது, அதுவும் கடல் தாண்டி நம்ம தமிழகத்திலேருந்து கடல் தாண்டி சிங்கப்பூரில் இருக்கிற தமிழர்கள், சிங்கப்பூர்னாலே நம்மளுக்கு வந்து சிங்கப்பூரில் நம்மளோட தமிழ் வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மொழி அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு இதாக இருக்குது. நீங்கள் சிங்கப்பூரில் எங்கே போனாலும் அரசு அலுவலகங்கள் சரி, அல்லது அங்கே இருக்கக்கூடிய மெட்ரோ ட்ரெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாகனங்களில் போனாலும் சரி, அங்கே தமிழ் நீங்கள் கேட்க முடியும். அப்படிப்பட்ட இடத்துல வந்து அங்கே இருக்கிற தமிழர்கள், அங்கே இருக்கிற ஒரு அஞ்சாறு அமைப்பு இது வந்து ஒரு நடத்துகிறாங்க, உலக தாய்மொழி தினத்தை கொண்டாடுறாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னு வருது, ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாண்ட மேனாள் சிங்கப்பூர் தமிழ்ச்சங்கத்தோட தலைவராக இருந்த கிருஷ்ணசுவாமி, கிருஷ்ணா கிருஷ்ணன் என்கிற கிருஷ்ணசுவாமி, அவர் வந்து நம்மளோட யூத் தமிழுக்கு ஒரு செவி வழங்குறார். அந்த செவியை என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து சிங்கப்பூரில் வந்து நாலு மொழிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. தமிழ், மேண்ட்ரின் அதாவது சைனாவோட மொழி, அப்புறம் வந்து மலேயா, அப்புறம் ஆங்கிலம். இந்த நான்கு மொழியில ஆரம்ப கட்டத்தில் லீக்வான் இருந்தாருங்களே, அந்த சமயங்களில் என்ன நடக்குதுன்னா மேண்ட்ரினுக்கும் மலேயாவுக்கும் உலக அவங்க மொழி தினத்தை கொண்டாடுறாங்க. யார் கொண்டாடுறாங்க? அரசே கொண்டாடுது. இதுல அரசு கொண்டாடுதுங்கிறது நம்ம மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் ஆங்கிலத்திற்கும் அல்லது தமிழுக்கும் அவர்கள் கொண்டாடவில்லை அப்படிங்கிற ஒரு குறை இருந்தது. அந்த குறையை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அங்கிருக்கக்கூடிய தமிழர்கள், கிருஷ்ணசாமி போன்ற தமிழர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல ஏற்பாடு பண்றாங்க ஒரு நிகழ்ச்சி, தமிழ் மொழி நாள், தமிழ் மொழி வாரம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்றாங்க. அந்த நிகழ்ச்சி நடக்க போகுது. அந்த சமயத்துல தான் அங்க இருக்கக்கூடிய சிங்கப்பூர் அமைச்சரவை அமைச்சர்கள் இருக்கக்கூடிய அமைச்சர்களே என்ன சொல்றாங்கன்னா, ஏன் நீங்க இப்படி கொண்டாடுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமா அரசு வந்து ஒரு ரெண்டு மொழிக்கு அங்கீகாரம் கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஏன் கொடுக்கல, நீங்க எதை சேர்த்து கொண்டாடணுமில்ல அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த கோரிக்கை வைத்த உடனே அரசு வந்து பரிசீலனை செஞ்சு உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டது. சிங்கப்பூர்ல தொண்ணூத்தி ஐந்துக்கு பின்னர் நடந்த ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் தமிழ் மொழி வாரம் கொண்டாடப்படுகிறது. ஆமா, இது கொண்டாடப்படுகிறது. சரி, இப்படி இருக்கிற காலகட்டத்தில் இது வந்து போராடி பெற்ற ஒரு சிங்கப்பூர் அரசுகிட்ட போராடி பெற்றது அப்படிங்கிற ஒரு நிலையில இப்போ இந்த ஆண்டு ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாட்ட தமிழ் மொழி வாரம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய விழா எடுக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு ஐந்தாறு அமைப்பை சேர்ந்தவங்க, தமிழ் மொழியை சேர்ந்தவங்க தான், நம்மளோட எல்லாம் உறவினர்கள் தான், அவங்க எல்லாம் சேர்ந்து எடுக்கிறாங்க. ஸோ இதுல என்ன சிக்கல் ஆகுதுன்னா, அப்போ வந்து கிருஷ்ணசாமி இந்த இதை கேள்விப்பட்டு நம்மளுடைய யூத் தமிழுக்கு ஒரு செவி கொடுக்கணும், இந்த மாதிரி நாங்கெல்லாம் போராடி பெற்றதை இவர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில கெட்டு போயிருமோன்னு ஒரு பயம் இருக்கு, அச்சம் இருக்கு எங்களுக்கு. ஏதாவது அரசு வந்து சரி நீங்களே நடத்துறீங்களா நடத்திட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, அப்புறம் நம்ம வந்து ஆண்டுதோறும் நம்ம நடத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சார். இந்த கேள்வியை நாம் காணொலியாக வெளியிட்டோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டு சிங்கப்பூர் இருக்கக்கூடிய சிங்கப்பூர் எழுத்தாளர் சங்க தலைவராக இருக்கக்கூடிய ஆண்டியப்பன் அவர்கள் வந்து நம்மளோட இணையறார். இணைந்து கொண்டு இல்லை இல்லை இது வந்து அப்படியெல்லாம் கிடையாதுங்க, தமிழ் மொழிக்காக நடத்துகிற விழா, இந்த விழாவில் தமிழுக்காக யார் நடத்தினாலும் நம்ம வரவேற்கணும், அதில் எந்த சிக்கலும் இல்லை அப்படிங்கிறாரு. அது உண்மைதானே, அவர் சொல்றது நியாயமான இது. ஆனால் கிருஷ்ணசாமி சொல்றது வந்து அரசு வந்து தவிர்த்து கொண்டு இனிமேல் நீங்களே நடத்திக்கங்க அப்படின்னு போயிட்டா இப்ப யார் நடத்துவா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறார். ஐயா, இப்போ நீங்க ஆரம்பத்தில் பேசுனதெல்லாம் நீங்க கேட்டீங்க, முன்னுரையில் பேசுனது. இப்போ கிருஷ்ணசாமி வந்து சொன்ன ஒரு செய்தி என்னன்னா, தொண்ணூத்தி ஐந்து அவர்கள் போராடி பெற்ற, சிங்கப்பூர் அரசிடம் போராடி பெற்ற தமிழ் மொழி வார வாரம்ங்கிறத ஆண்டுதோறும் சிங்கப்பூர் அரசே நடத்தி கொண்டு இருக்கும் பொழுது நீங்க என்ன காரணத்துக்காக இதை நடத்துனீங்க அப்படிங்கறத ஒரு காரணம் எனக்கு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா வந்து எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, பலருக்கும் இந்த செய்தி போய் சேரணும். ஐயா வணக்கம், சொல்லுங்க ஐயா.
சரி, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க உங்க கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க திரு கிருஷ்ணசாமி அவர்களுடைய நேர்காணலுக்கு போட்டிருந்த தலைப்பை பற்றி நான் ஒரு கருத்து சொல்ல விரும்புகிறேன். அது வந்து சிங்கப்பூர் அரசே நடத்தி வரும் தமிழ் விழாவை தடை செய்யும் புல்லுருவிகள் என்று போட்டிருந்தீர்கள். அது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது தவறான கருத்து மட்டுமல்ல, அது வந்து ஒரு அவதூறான ஒரு தலைப்பாகவும் இருக்கின்றது. தடை செய்ய யாரும் முயலவில்லை. அது நாங்கள் புல்லுருவிகளும் அல்ல. தயவுசெய்து நான் நான் வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக செய்தியாளனாக பணியாற்றியவன். பத்திரிகை, வானொலி, தொலைக்காட்சி எல்லாத்துலேயுமே நான் செய்தியாளனாக அனுபவம் பெற்றவன். எந்த வார்த்தையை பயன்படுத்தணும், எந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும். புல்லுருவிகள் என்ற வார்த்தை வந்து மிக கடுமையான வார்த்தை. அதை நீங்கள் பயன்படுத்தியதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த என்னுடைய கண்டனத்தை என்னுடைய இதோ சேர்த்து நீங்கள் போட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன்.
கண்டிப்பா ஐயா.
வருகின்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா அது கண்டிப்பா நாங்க நீங்க சொல்ற அந்த செய்தியை நாங்க போடுறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அந்த நடந்த போராட்டங்கள் அது எல்லாமே எனக்கு தெரியும். நானும் அதில் சம்பந்தப்பட்டவன் தான். கிட்டத்தட்ட தமிழவேல் கோ சாரங்கபாணியை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருப்பீர்கள். தமிழ் முரசு என்ற பத்திரிகையை தொடங்கி நடத்தியவர். இன்று வரை அந்த பத்திரிகை நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழுக்காக பல முயற்சிகளை எடுத்தவர். சிங்கப்பூரிலே தமிழை வாழுமொழி ஆக்கியது ஆக்கியதற்கு அவர் முக்கியமான பங்கு வகித்தவர் தமிழ் தமிழவேல் கோ சாரங்கபாணி அவர்கள். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இறந்த பிறகு அவருடைய தமிழ் நிகழ்ச்சியிலே தொய்வு ஏற்பட்டது. தமிழ் புழக்கம் குறைந்தது. வீட்டிலே பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் தமிழ் புழக்கம் பேசுவது குறைந்து கொண்டு இருந்தது. ஆகவே தமிழாசிரியர் சங்கம், சிங்கப்பூர் தமிழாசிரியர் சங்கம் அதை ஒரு எல்லா அமைப்புகளையும் கூட்டி ஒரு கூட்டத்தை போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் தொடக்கத்திலே இந்த இதை பற்றி கவலை தெரிவித்தார்கள். அதன் பிறகு எல்லா அமைப்புகளும் சேர்ந்து விழிப்புணர்வு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக தமிழ் மொழி வாரம் கொண்டாடுவோம் என்று திரு வழக்கறிஞர் திரு க நிர்மலன் பிள்ளை அவர்கள் தலைமையிலே ஒரு ஏற்பாட்டு குழுவை அமைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதலாவது தமிழ் மொழி வாரம், தொண்ணூத்தி ஒன்பதிலே இரண்டாவது தமிழ் மொழி வாரத்தை கொண்டாடிய பிறகு அரசாங்கமே எங்களை அழைத்து, சரி இந்த தமிழ் மொழி வாரத்தை நான் அரசாங்கமே ஏற்பாடு செய்யும், அதற்கான ஒரு அமைப்பை நாங்கள் அமைக்கிறோம் என்று சொல்லி எங்களிடம் வந்து அதை உறுதி தெரிவித்தார்கள். இரண்டாயிரம் ஆண்டு இரண்டாயிரமாம் ஆண்டு வளர்தமிழ் இயக்கம் என்ற இயக்கத்தை அவர்கள் ஆரம்பித்தார்கள் அரசாங்கம். அது ஒரு அரசாங்க அமைப்பு. அந்த அமைப்பு தான் இப்பொழுது ஏப்ரல் மாதம் முழுவதும் தமிழ் மொழி விழாவை ஒருங்கிணைத்து செய்து கொண்டிருக்கின்றது. அந்த தமிழ் விழாவில் இந்த தமிழ் உலக தாய்மொழி நாளை கொண்டாடினோமே, அத்தனை அமைப்புகளும் அதிலும் சம்பந்தப்பட்டிருக்கின்றன. எந்த அமைப்பும் அதில் இல்லாமல் இல்லை.
ஆ
அதில் நாங்கள் எல்லாம் இணைந்துதான் தமிழ் மொழி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
ம்
ஈராயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் முறையாக இந்த உலக தாய்மொழி நாளை கொண்டாட வேண்டும் என்று சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் தான் முன்னெடுத்து அதை செய்தது. நான் தான் அதை முயற்சி செய்து முதல் விழாவை எல்லா அமைப்புகளும் ஒருங்கிணைத்து அதை செய்தோம். இரண்டாவது தமிழ் மொழி விழாவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செய்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் சென்னையிலே இருந்தேன். சென்னை தமிழ் புத்தக அங்கே சென்னை புத்தக காட்சியிலே சிங்கப்பூர் சார்பிலே அங்கு ஒரு அரங்கு அமைத்திருந்தோம். சிங்கப்பூர் படைப்பாளர்களின் நூல்களை எல்லாம் அங்கு விட்டு நான் நான் ஜனவரி மாதம் முழுதும் அங்கு இருந்ததால் இங்கு திரும்பி வருவதற்கு தாமதமாகிவிட்டது. ஆகவே இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி மாதம் உலக தாய்மொழி நாளை ஏற்பாடு செய்ய முடியவில்லை. இந்த ஆண்டு தமிழர் பேரவை ஒரு முப்பத்தைந்து தமிழ் அமைப்புகளுக்கு தாய் அமைப்பு, அதன் கீழ் இணை அமைப்புகளாக கிட்டத்தட்ட முப்பத்தைந்து முப்பத்தாறு அமைப்புகள் இருக்கின்றன. ஆகவே தமிழ் தமிழர் பேரவை தமிழில் நடத்த வேண்டும் என்று முக்கியமான ஒரு ஐந்தாறு அமைப்புகள், சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகம், தமிழ் மொழி பண்பாட்டுக் கழகம், இந்திய முஸ்லீம் பேரவை, தமிழாசிரியர் சங்கம், மாணவர் அமைப்புகள், பல்கலைக்கழகத்திலே இருக்கின்ற இரண்டு மாணவர் அமைப்புகள் எல்லாம் இணைந்து இந்த நிகழ்ச்சியை இந்த ஆண்டு கொண்டாடினோம். ஆக இருபத்தி ரெண்டாம் தேதி தான், இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் முதன் முதலாக கொண்டாடப்பட்டது. அப்பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை. அப்பொழுது இவர் இங்குதான் இருந்தார். இருபத்தி மூணும் கொண்டாடப்பட்டோம். அவர் இருந்தால் இந்த ஆண்டு தான் முதல் முதலாக கொண்டாடப்பட்டது என்று சொல்வது தவறான தகவல். இந்த ஆண்டு மூன்றாவது முறையாக கொண்டாடி இருக்கின்றோம். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு கொண்டாடும் போது எங்கள் சிறப்பு விருந்தினராக நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்திருக்கின்றார்கள். அப்ப நாங்கள் கொண்டாடுவது தவறு என்று அவர்கள் நினைத்திருந்தால் அப்பொழுதே எங்களிடம் சொல்லியிருப்பார்கள், இது வேண்டாம், தமிழ் விழா நடக்கிறதை இது ஏன் கொண்டாடுகிறீர்கள் என்று கேட்டிருப்பார்கள். இது உலகம் முழுதும் நடைபெற்ற ஒரு விழா இல்லையா? உலக தாய்மொழி நாளிலிருந்து உலகம் முழுதும் எல்லா தாய்மொழியிலும் கொண்டாடுகின்ற ஒரு விழாவை நமது தாய்மொழியும் கொண்டாட வேண்டும் என்றுதான் கொண்டாடுகின்றோம். இது வந்து தமிழ் மொழி விழாவுக்கு எதிரான ஒரு விழா கிடையாது, நிச்சயமாக கிடையாது. அதை உறுதியாக என்னால் சொல்ல முடியும். அந்த தமிழ் மொழி விழா தொடர்ந்து நடைபெறும் ஏப்ரல் மாதம், அதில் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்பதையும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஐயா, நீங்க சொல்றது சரிதான். ஆனா இப்போ வந்து இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொண்டாடினீங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கொண்டாடினீங்க, இருபத்தி நாலு கொண்டாடல, இருபத்தி ஐந்து இப்போ கொண்டாடுறீங்க. இருபத்தி நாலு ஏன் கொண்டாடலன்னு ஒரு காரணம் சொல்லிட்டீங்க. இப்போ வந்து இப்போ நான் தெரிஞ்ச வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துல ஒரு பிரச்சனையாகி அது வந்து அரசு எடுத்துக்கொண்டதுன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்துல தான் அது நடந்தது, ரெண்டாயிரத்துல தான் எடுத்து ரெண்டாயிரத்துல வந்து ஏப்ரல் மாதம் முழுவதும் கொண்டாடி.
வந்து இதை வந்து நிச்சயமாக தவறாக எடுத்துக்கொள்ளாது. ஏன்னா அரசுக்கு இங்கே சிங்கப்பூர்ல நடக்கிற அத்தனை நிகழ்ச்சிகளும் தெரியும். ஆக இது தவறாக தவறாக எடுத்துக்கொண்டு நீங்கள் இது தமிழ் மொழிக்கு விரோதமாக இருக்கிறது என்று அவர்கள் நினைத்திருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே எங்களை த கூப்பிட்டு தடை செய்திருப்பார்கள். ஆகவே அரசு நிச்சயமாக இது இதனால் தமிழ் மொழி விழாவுக்கு எந்த பாதிப்பும் வராது என்ற உறுதியை நான் உங்களுக்கு தெரிகிறேன். அப்படி வந்தால் நாங்கள் முன்னின்று போராடுவோம்.
ஐயா போராடுறது இருக்கட்டும் ஐயா,
தமிழ் மொழி விழா எந்த எந்த காரணத்துக்கு கொண்டும் தடைப்படாது. அது ஆண்டுதோறும் நிச்சயமாக தடைபெறும். நாங்கள் எல்லாம் சேர்ந்துதான் அதை கொண்டாடுகின்றோம். அவர் ஒரு தவறான கருத்தை சொல்லியிருக்கின்றார், அதை நீங்கள் பெரிதுபடுத்தக்கூடாது.
மகிழ்ச்சி ஐயா. இல்ல இல்ல கண்டிப்பா கண்டிப்பா வந்து நாங்க பெரிதுபடுத்தல பெரிதுபடுத்துறோங்கிற எண்ணமெல்லாம் யாருக்கும் கிடையாது. ஆனால் இது வந்து போராடி பெற்ற ஒரு இது அரசுகிட்ட இருந்து சரின்னு சொல்லி ரெண்டாயிரம், நீங்க சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்துல இருந்து அது நடத்தி கொண்டிருக்கார்கள் தமிழ் மொழி மாதம்ங்கிற ஏப்ரல் மாதத்தை. இப்போ அவர்கள் ஏதாவது ஒரு காரணத்தினால நீங்க வந்து இப்ப நீங்க தான் நீங்க இந்த தமிழ் மொழி தாய்மொழி வாரம்னு நீங்க கொண்டாடுறீங்களே அப்படின்னு சொல்லி ஏதாவது சிக்கல் வருமா அப்படிங்கிறது ஒரு ஐயம் தான். இது அச்சம் தான் வருது. இப்ப எங்களுக்கு எங்களுக்கும் சரி, அங்கிருந்து பேசும் பொழுதும் சரி, அச்சம் அச்சப்படுறோம்.
அந்த ஐயம் அந்த ஐயத்துக்கு அடிப்படையே இல்லை.
அந்த மாதிரி எதுவும் வராது அப்படிங்கறது நீங்க எப்படி உறுதியா சொல்றீங்க?
நிச்சயமா. ஏன்னா சிங்கப்பூர் அரசாங்கம் அப்படி இல்லை. சிங்கப்பூர் அரசாங்கம் ஒரு நேர்மையான அரசாங்கம்.
இல்ல எங்களுக்கு
நேர்மையாக நடைபெற்ற எதையுமே அது தடை செய்யாது. இது வந்து இப்ப தடை செய்ய நினைச்சிருந்தா ஆரம்பத்திலே பண்ணியிருப்பாங்க.
ம் இல்ல ஆரம்பத்துல பண்ணிருப்பாங்க.
ஏன்னா இல்லாட்டி நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் சிறப்பு விருந்தினரா வரமாட்டாங்க.
ஆஹ்
ஆஹ் ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி வந்து நீங்க வந்து இது தமிழ் மொழிக்கு எதிராக செய்யறீங்க அப்படின்னு நினைச்சா அவங்க வரமாட்டாங்க.
அப்போ
அப்பயே கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க எங்களை, இதை நடத்த வேண்டாம் அப்படின்னு. இது வந்து ஒரு மொழி ஒரு மொழி வளர்ச்சிக்கு எத்தனை விழா நடத்தினா என்னங்க? அதை ஏன் அது இன்னொரு விழாவுக்கு எதிரான விழான்னு நம்ம நினைக்கணும்? அந்த எண்ணமே தவறான எண்ணம்.
ம் இல்ல நம்ம நம்ம தவறா நினைக்கல. நம்ம வந்து அந்த நீங்க நடத்துற விழாவை வந்து வரவேற்கிறோம். வர உலகத்தமிழர்கள் முழுவதும் வரவேற்காமங்க. எந்த எத்தனை விழா நடந்தாலும் அது வரவேற்க தான் செய்வோம், அதுல எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் அரசு வந்து ஒரு போராடி பெற்ற ஒரு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் ஏதாவது இதை இதை காரணம் காட்டி அவர்கள் வந்து சரி நீங்களே பண்ணிக்கங்க அப்படின்னு விட்டுட்டு போயிடுவாங்களோன்னு ஒரு அச்சம் தான் தெரிவிக்கிறாங்க.
ஐயம் ஏன் வருகிறது? அப்படிப்பட்ட ஐயம் வேறு, அதுக்கான அடிப்படை என்ன? ஏன் வருகிறது? தமிழ் மொழி விழா என்பது ஒரு மாதம் நடக்கின்ற விழா. இது வந்து ஒரு நாள் விழா. இது ஒரு நாள் விழா வந்து ஒரு மாத விழாவை தடை பண்ணிடுமா? அப்படிப்பட்ட நிகழ்ச்சி அது இல்ல.
ம் ம்
அப்படிப்பட்ட ஐயமே எதுக்கு அப்படி இப்படிப்பட்ட ஒரு ஐயம் வர்றதே தேவையில்லாத ஒரு ஐயம் அது.
ம் அப்போ நீங்க வந்து உறுதியா சொல்றீங்க இந்த மாதிரி எந்த காரணத்துக்கு கொண்டும் இதை காட்டி இதை இதை
நிச்சயமா அது வந்து அரசாங்கம் வந்து அது இதனால் அதை தடை செய்யாது. நிச்சயமா தமிழ் மொழி விழா என்பது ஏப்ரல் மாதம் முழுதும் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும். அதற்காகவே அமைக்கப்பட்ட வளர்தமிழ் இயக்கம் வந்து அதை ஒருங்கிணைத்து கொண்டாடும், அது நிச்சயமாக கொண்டாடும். அதுக்கு நாங்களெல்லாம் உறுதுணையாக இருக்கின்றோம், உறுதுணையாக இருப்போம்.
இல்ல ஏதாச்சும் அந்த நாள் போராடுவோம்னு சொல்றீங்களா, அந்த வார்த்தை தான் எனக்கு கொஞ்சம் ஒரு உறுத்தலா இருக்குது. ஏன்னா போராடுவோம்னு நீங்க சொல்லும் பொழுது வரலாம்னு ஒரு இது இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஐயம், மறுபடியும் ஒரு அச்சத்தை மறுபடியும்
தேவையில்லை. நியாயமான முறையில் அரசாங்கத்தை எடுத்து சொன்னால் கேட்கக்கூடிய அரசாங்கம் தான் சிங்கப்பூர் அரசாங்கம்.
ஆ
எதையும் நியாயமான வாதங்களை நிராகரிக்கக்கூடிய அரசாங்கம் இல்லை சிங்கப்பூர் அரசாங்கம்.
ம்
நம்ம எடுத்து சொல்ற வாதங்கள் நியாயமாக இருந்தால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள். ஆகவே அந்த அந்த அடிப்படையில் தான் நான் சொல்கின்றேன். ஆனால் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக சிங்கப்பூரில் நான் இருக்கின்றேன். இந்த நான் தொலைக்காட்சியிலே கிட்டத்தட்ட வானொலி தொலைக்காட்சியிலே முப்பது ஆண்டுகளாக பணியாற்றி இருக்கின்றேன். இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுகிறது என்பது எனக்கு தெரியும். அவருடைய எண்ணம் என்ன என்பது எங்களுக்கு தெரியும்.
ம்
ஆகவே எப்படி அணுகினால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ம்
அந்த முறையிலே நியாயமான முறையிலே நேர்வழியிலே சென்று நேர்வழியிலே பேச்சு நடத்தினால் நிச்சயமாக அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். இந்த தமிழ் விழாவுக்கு எந்த தடையும் வராது என்பதை நான் நிச்சயமாக உறுதி கூறுகிறேன்.
ஐயா, நீங்க மட்டும்தான் உறுதி கூறுறீங்களா, இல்ல ஒரு இருபது இருபத்தஞ்சு அமைப்புகள் எல்லாம் சேர்ந்துருக்கு, அவங்களும் எல்லாம் அந்த மாதிரி உறுதியா இருக்காங்களா?
தமிழ் அமைப்புகள் அத்தனைக்கும் சார்பிலே நான் உறுதி கூறுகின்றேன்.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க சொல்றதை வந்து ஏற்றுக்கொள்றோம். ஆனா இப்போ இன்னும் சில கேள்விகள் இருக்கு எங்களுக்கு. அதாவது நீங்க இந்த ஆண்டு உமுரு புலவர் அந்த அரங்கில் நடத்தின நிகழ்ச்சியில நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் கலந்து கொண்டாரு. அவர் வந்து இந்த சினிமா துறையில இருக்கிற பிக் பாஸ்ல இருந்து வெற்றி பெற்ற ஒரு நபர். அவருக்கு வந்து பல ரசிகர்கள் இருக்காங்க. அது அந்த ரசிகர்கள் எல்லாம் வந்தாங்கன்னு சொன்னீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அவர் தமிழ் பேசினாரு. ஆனா இன்னொரு சிறப்பு விருந்தினர் கூப்பிட்டு இருந்தீங்க, யாரோ ஒரு ராஜ்யசபா உறுப்பினர், ஒரு எம்பி, நியமிக்கப்பட்ட ராஜ்யசபா எம்பி உறுப்பினர் கூப்பிட்டீங்க. அவங்க வந்து தமிழே பேசாம வேற மொழி பேசியிருக்காங்க போல இருக்க.
இல்ல, மற்றவங்களுக்கு ஓய்வு இல்லை, வேற வேற பணி இருந்துச்சு. நாங்க தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைக்கதான் முயற்சி பண்ணோம். அவர்களுக்கு அந்த நாளிலே வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஒத்துக்கொண்டிருந்தார்கள், அவர்களால் வர முடியவில்லை. அடுத்து இந்த அம்மா வந்து இந்திய முஸ்லிம் இனத்தை சேர்ந்தவர்கள்,
இல்ல நம்ம இனத்தையோ சமயத்தையோ நம்ம குறிக்கல, நம்ம அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் பேசுவார்கள். ஆனால் இங்கே சிங்கப்பூர் பெரும்பாலானவர்கள் அப்படித்தான் இருக்கின்றார்கள். தமிழ் பேசும் அரசியல்வாதிகளோடு அமைச்சர்களோடு மிக குறைவு, ஒன்று ரெண்டு பேர்கள் தான் இருக்கின்றார்கள். மற்றவர்களெல்லாம் ஏன்னால் அதுதான் சிங்கப்பூர்ல வந்து வீடுகளிலே தமிழ் பேச்சு குறைந்து வந்ததால் இந்த கண இந்த இந்த நிலைமை அது.
இல்ல இந்த மாதிரி நீங்க இப்ப இப்ப உங்களுக்கே தெரியுது.
ஆகவே இருந்தாலும் அவர் தமிழில் சில வார்த்தைகள் பேசினார், முயற்சி பண்ணி தமிழில் சில வார்த்தைகள் பேசினார். இந்த பெரும்பாலும் அந்த அந்த மாதிரி சிறப்பு விருந்தினர்கள் தான் இங்கு நாங்கள் அழைக்க முடியும். அப்படித்தான் நாங்கள் அழைத்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ் பேசும் உறுப்பினர்கள் வெகு சிலரே இருக்கின்றனர். அவர்கள் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் வர முடியாது அல்லவா, அவர்களுக்கு பல அலுவல்கள் இருக்கின்றன.
கண்டிப்பா ஐயா. இல்ல இல்ல எனக்கு புரிஞ்சது. உங்களுடைய சிங்கப்பூர் அதிபரே வந்து தமிழர் தான். நான் ஆனா வந்து அவருக்கே தமிழ் அதிகமா தெரியாது அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் பேசுவார் அவர் அவர் தான்
அதான் கொஞ்சம் கொஞ்சம் தான் பேசுவாரு. இப்ப இப்படி இருக்கிற காலகட்டத்துல நீங்க நீங்க தமிழர்களாகிய தமிழர்கள் இருபது முப்பது அமைப்புகள் சேர்ந்து நடத்தக்கூடிய மிக முக்கியமான நாள்ல தமிழ் பேசக்கூடிய நல்லா நன்றாக அதாவது விருந்தினர்கள் வந்து நீங்க வந்து சிறப்பு அழைப்பாளர்களை வர வைக்கலாம் அவங்களையெல்லாம். நீங்க வந்து தமிழ் பேச தெரியாதவங்களை, ஆனா தமிழ் பேசக்கூடியவங்களை முக்கியமான ஆட்களை வந்து நம்ம வந்து அங்க மேல மேடை ஏத்துனாதான் இனி வருங்கால சந்ததி வந்து இப்ப நீங்களே நீங்களே அச்சம் தெரிவிக்கிறீங்க பாருங்க, தமிழ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு நீங்க அச்சம் தெரிவிக்கிறீங்க. இந்த அச்சத்தை போக்கக்கூடிய வகையில நம்ம நடத்தக்கூடிய, நம்ம தமிழர்கள் நடத்தக்கூடிய விழால கண்டிப்பாக இனி தமிழ் தெரிந்தவர்கள் தான் முக்கியமாக மேடை ஏற்றப்படணும் அப்படிங்கறத ஒரு இதா வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறோம். ஏன்னா
கூடிய மட்டும் அப்படித்தான் நாங்கள் முயற்சி செய்கின்றோம்.
கூடிய மட்டும் நாங்கள் வந்து தமிழ் பேசக்கூடிய வந்து சிறப்பு விருந்தினர்களைத்தான் அழைக்க முயற்சி செய்கின்றோம். அவர்களுக்கு வந்து என்ன சிங்கப்பூரில் எல்லாரும் பல அரசியல்வாதிகளுக்கு, நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு, அமைச்சர்களுக்கெல்லாம் பல வேலைகள் இருக்கின்றன. அவர்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் வருவதற்கு எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள முடியாது. சில வேளைகளிலே வந்து வேறு ஒரு முக்கியமான நிகழ்ச்சிகள் வந்துவிட்டால் அவர்கள் அங்கு ஏற்கனவே ஒத்துக்கொண்ட நிகழ்ச்சிகளுக்கு அவர் போக வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ள இயலாது என்று சொல்லிவிடுவார்கள். ஆகவே அந்த அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வேறு நபர்களை நாங்கள் தேட வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் பெரும்பாலும் தமிழ் பேசும் அமைச்சர்களையோ நாடாளுமன்ற உறுப்பினர்களையோ தான் நாங்கள் அழைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் முதல் முயற்சி அதுவாகத்தான் இருக்கும். அது சாத்தியமாகவில்லை என்றால் தான் அடுத்த முயற்சிக்கு செல்வோம்.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. நீங்க வந்து இனி வருங்காலத்துல, ஏன்னா வந்து ஒரு அச்சம் தெரிவிச்சிருக்கீங்க, நீங்க இந்த வீடுகள்ல தமிழ் பேசுறது குறைந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது இனியாவது அந்த அந்த குறையை
தமிழ் பேசுவதை அதிகரிக்க அதிகரிக்க செல்ல வேண்டும் என்பதைத்தான் இந்த முயற்சிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். தமிழ் மொழி விழா ஏப்ரல் மாதம் முழுவதும் நடப்பு நடப்பதற்கான அடிப்படை காரணமே அதுதான். தமிழை அடுத்த தலைமுறையில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக அது ஒரு கூடுதல் நிகழ்ச்சியாகத்தான் இந்த உலக தாய்மொழி நடக்கிறதே ஒழிய அதற்கு ஒரு தடைக்கல்லாகவோ ஒரு கீழறுப்பாகவோ நடக்க நடக்கவில்லை என்பதை நான் தெளிவாக உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகிழ்ச்சி ஐயா. நீங்க சொல்றதை வந்து உறுதியாக நீங்க தெரிவிச்சிருக்கீங்க. நீங்க மட்டுமில்ல, அந்த இந்த இதை ஏற்பாடு செய்யக்கூடிய அந்த எல்லா அமைப்புகளும், ஆமா எல்லா அமைப்புகளையும் சார்ந்தவர்களும் வந்து அந்த இதுக்காக தான் நீங்க வந்து பாடுபடுறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல அங்க தமிழ் தேய்ந்து கொண்டிருக்கிறது சொல்றீங்க. அதை வந்து முன்னெடுத்து இனி வந்து நீங்க வந்து மற்ற மொழிக்காரர்களை கூப்பிட வேண்டாம் நம்ம சொல்லவே இல்லை, கூப்பிடுங்க. ஆனால் சிறப்பு அழைப்பாளர்களாக வர்றவங்க முக்கியமான ஆட்கள் வந்து தமிழ் தெரிந்தவர்கள், அதை ஊக்குவிக்கக்கூடிய, அதாவது உங்க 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 நிகழ்ச்சியிலேயே கடந்த ரெண்டு நாடு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சியிலேயே பல மாணவர்கள் வர்றாங்க. அப்ப புதிய தலைமுறை வருது. அந்த தலைமுறைக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுக்கும் வகையில்
இல்ல, கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட்ட தாய்மொழி, சனிக்கிழமை கொண்டாடப்பட்ட தாய்மொழி பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பங்களிப்பாளர்கள் எல்லாருமே இளைஞர்கள் தான். கல்லூரி மாணவர்கள், உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள், அங்கு பேசினவர்கள் எல்லாம் இளைஞர்கள் தான். குறிப்பாக இளைஞர்களின் பிரபலமாக இருக்கின்றார் என்ற காரணத்துக்காகத்தான் முத்துக்குமரனையே நாங்கள் அழைத்தோம்.
இல்ல அதுல அதுல
அவருக்காகத்தான் அந்த இளைஞர் பத்தாமே உட்கார்ந்து இருந்தது கடைசி வரைக்கும். மாணவர்கள், கல் கல்லூரி மாணவர்கள், உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் கிட்டத்தட்ட இருநூறு பேர் அங்கு அமர்ந்திருந்தார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா
மாணவர்கள் மட்டும் அவருடைய பேச்சை கேட்பதற்காகவே.
ஆமா ஆமா
ஆ.
கண்டிப்பா கண்டிப்பா எங்களுக்கு புரிஞ்சது. அதான், அதாவது எப்படி முத்துக்குமரனை அழைத்து ஐயா முத்துக்குமரனை அழைத்து தமிழுக்காக தமிழ் உணர்வு உணர்வை ஊட்டக்கூடிய வகையில் நீங்க எப்படி பண்ணீங்களோ அதே போல அடுத்த சிறப்பு அழைப்பாளர்களையும் எல்லாரையும் மேடையில் இருக்கிறவங்க அத்தனை பேரையும் நீங்க வந்து அந்த மாணவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கும் வகையில், அவர்கள் வந்து தாய்மொழியை கற்கும் வகையில், அவர்கள் தாய்மொழி மீது ஆர்வம் வரும் வகையில் நம்ம வந்து இனி வந்து அந்த விழாக்கள் நடக்கணும். தொடர்ந்து நீங்க எல்லாம் நடத்துங்க, எல்லா விழாவும் நடத்துங்க. தமிழுக்காக நீங்க தொடர்ந்து உங்களுடைய பங்களிப்பு இருக்கணும். ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, வணக்கம்.
நிச்சயமா வணக்கம்.